குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் மரியாதைக்குரிய MM Abdullah அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
உச்சநீதிமன்றத்துல நேத்து வக்பு வாரிய சட்டம் தொடர்பாக ஒரு இடைக்கால தீர்ப்பு ஒண்ணு கொடுத்திருக்காங்க. இந்த இடைக்கால தீர்ப்புல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன? திமுக தரப்புல இருந்து வைக்கப்பட்ட வாதங்கள் என்னென்ன?
இந்த வக்ஃபு திருத்த சட்டம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை வந்து நாடாளுமன்றத்துல கொண்டு வந்தது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அனைத்து எதிர்கட்சிகளோட கடுமையான எதிர்ப்புல அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இதுக்கு ஒரு நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஒண்ணு வச்சாங்க. முதல்ல கூட்டுக்குழு விசாரிச்சு இதுல எதெல்லாம் சரியோ அதை வந்து நாடாளுமன்றத்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணட்டும், அதுக்கப்புறம் அதை நாங்க சட்டமாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டுக்குழு அமைச்சாங்க. அந்த கூட்டுக்குழுவுல திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஆஹ் மரியாதைக்குரிய அண்ணன் ஆ ராசா அவர்களும் நானும் இடம்பெற்றிருந்தோம். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எங்கள் இரண்டு பேரையும் அந்த கூட்டுக்குழுவில் இடம்பெறும்படி பணித்திருந்தார்கள். கிட்டத்தட்ட ஒரு சற்றேற ஒரே ஒரு ஏழு மாதம் அந்த கூட்டுக்குழுவினுடைய கூட்டம் வாரத்தில் நான்கு நாட்கள், மூன்று நாள் நான்கு நாட்கள் டெல்லியில் நடக்கும். வார இறுதி நாட்கள், அதாவது சனி ஞாயிறு, ஏதேனும் ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தின் தலைநகரில் அங்கு இருக்கக்கூடிய வக்ஃபு அமைப்புகள், இன்ன பிற அமைப்புகள் எல்லாரையும் அமை அழைத்து கருத்து கேட்பது, இப்படியெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாத காலம் எங்களுடைய சொந்த வேலைகள் மற்ற பிரச்சனைகள் அத்தனையும் விட்டு விட்டு கிட்டத்தட்ட இந்த கூட்டுக்குழுவிற்காக கடுமையாக உழைத்தோம். ஆனாலும் கூட கூட்டுக்குழுவிலும் கூட அது ஒரு கண்துடைப்பாக தான் நடந்ததே தவிர, இதற்காக ஏன் ஏழு மாதங்கள் எங்களுடைய உழைப்பை எல்லாம் உறிஞ்சினார்கள், எதற்காக இத்தனை அலைச்சல்கள், இத்தனை கண் விழித்த இரவுகள் என்று அதற்கான விடையே எங்களுக்கு தெரியவில்லை. நாடாளுமன்ற கூட்டுக்குழு என்பது நியாயமாகவே நடைபெறவே இல்லை. ஆஹ் ஒருதலை பட்சமாக ஜெகதாம்பிகா பால், நாடாளுமன்ற கூட்டுக்குழுவினுடைய தலைவர் ஜெகதாம்பிகா பால் ஒருதலை பட்சமாகவே தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தார். எத்தனையோ வாதங்கள், எத்தனையோ ஆதாரங்கள் இதையெல்லாம் நாங்கள் சமர்ப்பித்த போது அவையெல்லாம் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் கூட அவர் இல்லை. அதற்காக நான் அவரை குறை சொல்லவும் விரும்பவில்லை. காரணம், அவரை யார் ஆட்டுவிக்கின்றார்களோ அதற்கு அவர் ஆடுகிறார். அரசாங்கத்தை அரசாங்கம் அவரை நியமித்திருக்கின்றது, அரசாங்கம் என்ன சொல்கிறதோ அதை செய்வதாக தான் அவருடைய நோக்கம் இருந்ததே தவிர அது ஒரு நியாயமான விசாரணையாக, ஒரு நேர்மையான விசாரணையாக அது நடைபெறவில்லை. பிறகு கூட்டுக்குழுவில் ஒரு இறுதி அறிக்கையை, வரைவு அறிக்கையை தயார் செய்து, வரைவு அறிக்கை தயார் செய்த பிறகு கூட்டுக்குழுவில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் நேரம் அளித்து பிறகு அவர்களுடைய கருத்து, டிசன்டன் நோட்ஸ், அதை வாங்கிய பிறகுதான் அதை வெளியிட வேண்டும் என்கின்ற ஒரு விதி உள்ளது. அந்த விதியும் காற்றில் பறக்கப்பட்டது. எங்களுக்கு முதல் நாள் மாலை மெயிலில் அனுப்பப்பட்டு அடுத்த நாள் மதியம் மூன்று மணிக்குள் உங்களுடைய டிசன்ட் நோட் தரப்பட வேண்டும் என்ற அந்த செய்தியும் சொல்லப்பட்டது. அப்படி இருந்தும் கூட இவர்களிடம் சட்டப்படியாக இதை கேட்டு போராடி கொண்டிருந்தால் எங்களுடைய டிசன்ட் நோட் என்ற ஒன்றே இல்லாமல் இவர்கள் கூட வெளியிட்டு விடுவார்கள். நாளைக்கு யாரோ ஒருவர் இதை எடுத்து வரலாற்று ரீதியாக ஆய்வு செய்யும் போது அப்துல்லாவினுடைய எதிர்ப்பு அதில் பதியவே இல்லை, ஆ ராஜாவினுடைய எதிர்ப்பு அதில் பதியவே இல்லை, ஓவைசியினுடைய எதிர்ப்பு அதில் பதியவே இல்லை, கல்யாண் பானர்ஜியினுடைய எதிர்ப்பு அதில் பதியவே இல்லை என்று சொல்லி ஒரு வரலாறுகள் நிகழ்ந்து விடக்கூடாது என்பதற்காக அன்று இரவே நாங்கள் எல்லாம் விடிய விடிய அமர்ந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் செய்ய வேண்டிய பணிகளை, நாற்பத்தெட்டு மணி நேரமே போதாது இருந்தாலும் கூட அன்றைக்கு ஒரு பத்து பன்னிரெண்டு மணி நேரத்திற்குள் அதை மொத்தமாக தயார் செய்து அடுத்த நாள் அவர்கள் சொன்ன நேரத்திற்குள் அதையும் நாங்கள் சமர்ப்பித்தோம். பிறகு இது எண்ணிக்கையின் அடிப்படையில், அதாவது எண்ணிக்கை தான் பேசும், ஜனநாயகத்தில் எண்ணிக்கை தான் பேசும். ஜனநாயகம் என்பது ஒரு பக்கம் நன்மையாக இருந்தாலும் கூட சில நேரத்தில் இப்படி கெட்டவர்களின் கைகளில் அதில் சிக்கும் போது எண்ணிக்கையின் அடிப்படையில் தவறுகளும் நிகழ்ந்து விடுகின்றது. அந்த அடிப்படையில் வாக்கெடுப்பில் அவர்களிடத்தில் எண்ணிக்கை அதிகமாக இருந்த காரணத்தால் அது நிறைவேறியது. ஆஹ் பிறகு நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த அண்ணன் ஜி கே வாசன் ஆஹ் போன்றவர்கள் எல்லாம் கூட அதை ஆதரித்து வாக்களித்தார்கள். நிறைவேறியது. நிறைவேறிய பிறகு எங்களுக்கு இருந்த ஒரே வழி சட்ட போராட்டம் நடத்துவதுதான். ஆகவே இது கான்ஸ்டிடியூஷனல் அரசியலமைப்பு சட்டத்திற்கே இது விரோதமானது என்று அதை சேலஞ்ச் செய்து உச்ச நீதிமன்றத்திலே நாங்கள் வழக்கினை தொடுத்தோம். வழக்கினை தொடுத்த போது இந்த வழக்கு முடியும் வரை இந்த வழக்கு முடியும் வரை இதை அமுல்படுத்தக்கூடாது என்று ஒரு இடைக்கால தடை விதிக்கப்பட்டது. அந்த இடைக்கால தடையின் மீதான விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் நேற்று ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கின்றது. நேற்று வந்ததும் இறுதி முடிவல்ல. நேற்று மூன்று விஷயங்களை மாத்திரம் நாங்கள், அதாவது கிட்டத்தட்ட அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அத்தனை கிளாஸ்களில் மூன்று விஷயங்கள் மாத்திரம் சரியல்ல என்று நாங்கள் நினைக்கின்றோம் என்று உச்ச நீதிமன்றம் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறது. என்னவென்று சொன்னால், அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு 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 கிளாஸை அதில் சேர்த்தார்கள். என்ன, நான் எளிமையாகவே விளக்குகின்றேன். ஒரு சொத்து ஒரு வக்ஃபு சம்பந்தமானதா அல்லது வேறு ஒருவருக்கா என்கின்ற பிரச்சனை வரும்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் கலெக்டரே முடிவெடுத்து விடலாம் என்பதுதான் அவர்கள் வைத்திருந்த ஒரு ஒரு சட்டப்பிரிவு. அதை சேர்த்தார்கள். அது இயற்கையாகவே தவறு. காரணம், நிறைய இடங்களில் இந்த இடம் வக்ஃபு இடமா அரசாங்க இடமா என்றே நிறைய இடங்களில் பிரச்சனைகள் இருக்கின்றது. அப்ப ஒரு வக்ஃபினுடைய இடம் அரசாங்க இடமா வக்ஃபு இடமா என்ற பிரச்சனை வரும்போது அரசாங்க அதிகாரியாக இருக்கக்கூடிய கலெக்டரே அரசாங்கத்தினுடைய தரப்பாகவும் இருப்பார். ஒரு உதாரணத்திற்கு சொல்கிறேன், விஷாலுக்கும் எனக்கும் ஒரு பிரச்சனை, நம் இருவருக்கும் ஒரு பிரச்சனை. அப்படி என்பது விஷாலே அதை விசாரித்து விஷாலே அதை தீர்ப்பை வழங்குவார் என்று சொன்னால் அது எவ்வளவு அக்கிரமமோ, அல்லது விஷாலுக்கும் அப்துல்லாவுக்கும் பிரச்சனை, இந்த பிரச்சனையை அப்துல்லாவை விசாரித்து அப்துல்லாவை தீர்ப்பை வழங்குவார் சொன்னால் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமோ அவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் கலெக்டரே முடிவெடுத்து அறிவிப்பார் என்பது. காரணம், மாநில வக்ஃபு அமைப்பு என்பது ஒரு ஆணையம், அதுவே ஒரு சட்டப்பூர்வமான அமைப்பு. அங்கே ஒரு ஆணையம், ஒரு ஒரு ஆணையத்திற்கான அத்தனை தகுதியும் அதற்கு உண்டு. அது விசாரிப்பதே சட்டப்பூர்வமானதுதான். அதன் பிறகு அதில் ஏதேனும் பிழை என்றால் கோர்ட்டில், நீதிமன்றத்தில் அப்பீல் செய்யலாம். உச்ச நீதிமன்றம் வரை அதை அப்பீல் செய்யலாம். வக்ஃபு எடுக்கும் முடிவே, வக்ஃபு தீர்ப்பாயம் எடுக்கும் முடிவே இறுதியானதல்ல. அப்படி இருக்கும்போது கலெக்டர் எடுக்கும் முடிவு அது இறுதியான முடிவு என்பதனை போன்ற ஒரு சட்ட விதியை சேர்க்க முயற்சித்தார்கள். அது தவறு என்று நாங்கள் கருதுகிறோம் என்று ஹைகோர்ட் சொல்லியிருக்கின்றது. இது ஒரு முக்கியமான நகர்வு. காரணம், எங்களுக்கு இருந்த பெரும்பாலான பயம் என்னவென்று கேட்டால், ஆஹ் அவர்கள் தரப்பில் ஆட்சி, அவர்கள் நியமிக்கக்கூடிய கலெக்டர்கள், இது அரசாங்க இடத்தில் மட்டுமல்ல, எந்த ஒரு தனியார் இடத்திற்கும் கூட அவர்கள் கலெக்டரிடம் அவர்கள் அதிகாரம் செலுத்தி அவரை மிரட்டியோ அல்லது அவர்கள் கொள்கையை ஏற்றுக்கொண்ட கலெக்டர் யாராவது இருந்தாலோ இப்படியெல்லாம் இருந்து விட்டால் ஒரு தரப்பு நியாயமாக போய்விடுமே என்ற ஒரு பயம் இருந்தது. அதுக்கு ஒரு எதிர்கருத்து இன்றைக்கு ஹைகோர்ட்டால் வைக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. அதற்கு அடுத்தபடியாக வக்ஃபு வாரியத்தில் பதினோரு உறுப்பினர்கள் இருப்பார்கள். இவர்கள் என்ன செய்திருந்தார்கள் என்று கேட்டீர்கள் என்றால், ஆஹ் நார்மலாக ஒரு வக்ஃபு வாரியத்தில ஆஹ் எம்பிக்கள், இஸ்லாமிய எம்பிக்கள் ரெண்டு பேர் உறுப்பினர்களாக இருப்பார்கள், இஸ்லாமிய எம்எல்ஏக்கள் ரெண்டு பேர் உறுப்பினராக இருப்பார்கள். அதே போல உள்ளாட்சி பிரதிநிதியில் இஸ்லாமியர் ஒருவர் இருப்பார். இவர்கள் என்ன செய்து விட்டார்கள் என்று கேட்டால், அந்த இஸ்லாமிய எம்பி என்பதில் இஸ்லாமிய என்ற வார்த்தையை அடித்து விட்டார்கள். அப்படி என்றால் எந்த எம்பி வேண்டுமானால் வக்ஃபில் உறுப்பினராகலாம். இஸ்லாமிய எம்எல்ஏ என்பதில் இஸ்லாமிய என்பதை அடித்து விட்டார்கள். அப்படியானால் எந்த எம்எல்ஏ வேண்டுமானாலும் அதில் உறுப்பினராகலாம். இஸ்லாமிய உள்ளாட்சி பிரதிநிதி என்பதில் இஸ்லாமிய என்பதை அடித்து விட்டார்கள். அதையும் யார் வேண்டுமானால் ஆகலாம். பெண்களை நாங்கள் அந்த போர்டில் கொண்டு வருகிறோம், பெண்கள் உறுப்பினர்கள் ஆகையால் ஒரு பெண்களை சேர்க்கிறோம் என்று சொல்லி ஒரு பெண் உறுப்பினர் என்று போட்டார்கள். இஸ்லாமிய பெண் உறுப்பினர் என்று போடவில்லை. ஆகையால் எந்த பெண் உறுப்பினர் வேண்டுமானாலும் உள்ளே வந்து விடலாம். இது போக என்று சொன்னார்கள் என்று கேட்டால், நாங்கள் நான் முஸ்லீமே நாங்க ஒரு அதுல போர்டுல மெம்பரா போடுறோம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இப்ப பதினோரு பேர்ல யாரோ இரண்டு இஸ்லாமியர் அல்லாத எம்பி, யாரோ ரெண்டு இஸ்லாமியர் அல்லாத எம்எல்ஏ, ஒரு இஸ்லாமியர் அல்லாத உள்ளாட்சி பிரதிநிதி, இஸ்லாமியர் அல்லாத ஒரு மகளிர், இது போக இவர்கள் ஒரு ஒரு மூன்று இஸ்லாமியர் அல்லாத பிரதிநிதி சேர்த்தார். பதினோரு பேர்களில் ஒன்பது பேர் இஸ்லாமியர் அல்லாதவர்கள் அதில் இடம்பெற்று வருவார்கள். இஸ்லாமியர்களின் சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடிய வக்ஃபு போர்டில் இஸ்லாமியர் அல்லாதவர்கள் ஒன்பது பேர் இடம் கொடுக்கக்கூடிய நிலைமை அதில் உருவானது. நியாயமாக பார்த்தால் ஒருவர் கூட இடம்பெறக்கூடாது. ஒரு கோவில் நிர்வாகம் இருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக அதில் இந்துக்கள் தான் இருக்க வேண்டும். நான் இதை காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக, எதிர்ப்புணர்ச்சியின் காரணமாக சொல்லவில்லை. என்னன்னு நான் சொல்றேன், ஆறு கால பூஜைங்கிறது எனக்கு தெரியும். கோவில்ல ஏதோ ஆறு கால ஆறு கால பூஜை பண்ணுவாங்கிறது தெரியும். எத்தனையோ திருமணங்களுக்கு, கோவிலில் நடக்கக்கூடிய திருமணங்களுக்கு நான் சென்று இருக்கிறேன். அதே போல என் நண்பர்கள் கோவிலுக்கு செல்லும் போது அவர்களுடன் நானும் சென்று இருக்கின்றேன். அங்கெல்லாம் நான் ஒரு பார்வையாளர்களாகத்தான் இருந்தேன். அவர்கள் வருகிறார்கள், வணக்கம் செய்கிறார்கள், பூஜை நடக்கின்றது என்ற அளவில் தான் எனக்கு தெரியுமே தவிர அந்த பூஜைக்கு என்ன பொருட்களை வாங்குவார்கள், அந்த பூஜை எத்தனை மணிக்கு துவங்கும், அந்த பூஜை எவ்வளவு நேரம் நடக்கும், இதெல்லாம் எந்த விஷயமும் எனக்கு தெரியாது. என்னைய போய் கோவில்ல ஒரு நிர்வாகியா போடுறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு நாளைக்கு ஒரு கிலோ பூ வாங்குறது போல பத்து கிலோ பூ வாங்கினேன்னு எழுதி கொண்டாந்து என்கிட்ட கொடுத்தாங்கன்னா அது உண்மையா பொய்யான்னு கூட எனக்கு தெரியாது. ஏன்னா அங்க இருக்கிற நடைமுறை எனக்கு தெரியாது. நான் பத்து கிலோ சந்தனம் டெய்லி வாங்கினேன்னு என்கிட்ட ஒரு கணக்கு எழுதி கொடுத்தாங்கன்னா இவ்வளவு சந்தனம் அபிஷேகத்துக்கு தேவைப்படுமா தேவைப்படாதாங்கிறது எனக்கு தெரியாது. சாமிக்கு சந்தன அபிஷேகம் பண்ணுவாங்க, இவ்வளவுதான் எனக்கு தேவை தெரியும். அதுல எவ்வளவு தேவைப்படும், என்ன மாதிரி தேவைப்படும் நிச்சயமாக ஒரு இந்து சகோதரருக்கு தான் தெரியும். எனக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படிங்கிறப்ப அதை தெரிந்தவர் அறிந்தவர்கள் தான் அந்த நிர்வாகத்தில் இருந்தால்தான் அந்த நிர்வாகம் சிறப்பாகவும் நல்லபடியாகவும் நடக்கும். அந்த அடிப்படையில் தான் அதை வைத்தோம். ஆனால் இவர்களுடைய நோக்கம் என்பது வக்ஃபினுடைய சொத்தை அபகரிப்பது தான் இவர்களுடைய நோக்கம். என்ன காரணம்ன்ற சொல்லிங்கன்னா, பெரு நிறுவனங்கள், அம்பானி அதானி போன்ற பெரு நிறுவனங்களுக்கு, கார்பரேட் நிறுவனங்களுக்கு நிறைய நிலங்கள் தேவை. அவர்களுடைய தொழிற்சாலைகள் போக்குவரத்திற்காக நிறைய நிலங்கள் தேவை. இன்றைக்கு அரசாங்கத்தினுடைய நிலங்களை எல்லாம் பெரும்பாலும் நத்தம்புறம் போக்காக இருந்தது. மற்ற நிலங்களை எல்லாம் எடுத்து அவர்களிடத்திலே கொடுத்து விட்டார்கள். அதுவும் பத்தாது என்று பொதுத்துறை பொதுத்துறை நிறுவனத்தையும் தனியார் மயமாக்கி அதையும் கூட அவர்களிடத்திலே ஒப்படைத்து விட்டார்கள். மிச்சம் இவர்கள் கண்ணில் உறுத்தி கொண்டிருப்பது வக்ஃபோர்டுக்கான இடம். ஐநூறு ஏக்கர், முந்நூறு ஏக்கர், ஆயிரம் ஏக்கர் என்று ஒரே இடத்தில் நிறைய இருப்பது வக்ஃபினுடைய இடம்தான். ஆக இதை எடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள். முடிவு செய்த பிறகு ஆஹ் இஸ்லாமியர்கள் கையில் அந்த நிர்வாகம் இருந்தால் இது நடக்காது. இதுக்குதான் காரணம், மெயின் காரணம் வந்து இதுதான். இந்த நிலத்தை எடுத்து கார்பரேட்டுகளுக்கு கொடுப்பதுதான் இவர்களுடைய நோக்கம். அதற்காக கொண்டு வந்ததுதான் இந்த சட்டம். அதற்காக தான் நாங்கள் இதை சீர்திருத்துகிறோம், அதை சீர்திருத்துகிறோம், இதை செய்கிறோம், அதை செய்கிறோம். இன்னும் சொல்ல போனா இவர்கள் ஆஹ் இவர்கள் செய்த ஒரு கேவலமான வேலையெல்லாம் இவங்க பண்ண ஒரு பொய் பிரச்சாரம். வக்ஃபு வாரியம் நினைத்தால் ஏதோ ஒரு இடத்தில் ஒரு கர்ச்சீப்பை போட்டுவிட்டு அந்த இடம் எங்களுடைய இடம் என்று சொல்லிவிடும் அத்தனை அதிகாரம் வக்ஃபுக்கு இருக்கிறது என்று சொன்னார்கள். சத்தியமாக அப்படியெல்லாம் எந்த அதிகாரமும் வக்ஃபிற்கு கிடையாது, ஒருபோதும் கிடையாது. வக்ஃபு அல்ல, இந்தியாவில் யாருமே யாருடைய இடத்தையும் ஒரு கர்ச்சீப்பை போட்டு இது என்னுடைய இடம் என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிலே நடந்த ஆஹ் விவாதங்களில் இப்படியெல்லாம் கருத்துக்களை வைத்தார்கள், இதையெல்லாம் பதிவு செய்தார்கள். அது அதைவிட கொடுமை. இதற்காகத்தான் இதை கொண்டு வந்தார்கள். ஆகவே கலெக்டரை வைத்து அந்த நிலத்தை அகபரி அபகரிக்கக்கூடிய சூழல் இருந்த போது அது தடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இஸ்லாமிய உறுப்பினர்கள், அதிகப்படியான இஸ்லாமிய உறுப்பினர்கள், அதாவது இன்னும் சொல்ல போனால் ஒன்பது சங்கிகளை உள்ளே நுழைத்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றி இந்த இடத்தை அரசாங்கத்துக்கு கொடுத்து விடலாம் என்று தீர்மானத்தை நிறைவேற்றி வழங்கக்கூடிய சூழல் இருந்தது. அது இன்றைக்கு கோர்ட்டால் தடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்பவும் பாத்தீங்கன்னா அதிகப்படியான எண்ணிக்கை மூன்று பேருக்கு மேல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம், எப்படி பார்ப்போம். பட் இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் வந்து இடைக்காலத்தில் இவர்கள் சொன்ன கருத்து தான். இன்னும் சட்ட போராட்டங்கள் இருக்கின்றன, இதுவே இறுதி வடிவம் கிடையாது.
இப்ப மாவட்ட கலெக்டருக்கு வந்து நிலம் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து உச்சநீதிமன்றம் நீக்கியிருக்காங்க. இப்போ மாவட்ட கலெக்டர் வந்து இந்த நிலத்தை எடுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மாநில உரிமைகளுக்கு எதிரான ஒரு விஷயமா?
மாநில உரிமைகளுக்கு எதிரான விஷயம்னு சொல்ல முடியாது. கலெக்டர் வந்து ஒரு மாநில அரசினுடைய நிர்வாகத்தின் கீழ் தான் வர்றாரு. கலெக்டரை மாநில அரசு தான் நிர்வகிக்குது. அதுல எல்லாம் இல்லைன்னு சொல்ல, இன்னைக்கும் நிறைய முடிவுகள் கலெக்டர் எடுக்கிற முடிவு இறுதியானதுன்னு பல்வேறு வெவ்வேறு டிபார்ட்மெண்ட்ஸுக்கு பல்வேறு துறைகளில் கூட அது இருக்கு. இது மாநில உரிமைக்கு எதிரானது நம்ம சொல்ல முடியாது சார். தமிழ்நாட்டுல பிரச்சனை இல்லை சார். நான் தான் சொல்ல வரேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கம் ஆஹ் திராவிட மாடல் அரசு இருக்கு. அதே மாதிரி ஒரு கேரளால ஒரு பொது சிந்தனையுடைய அரசு இருக்கு. கேரளால இது பெங்கால்ல மம்தா பானர்ஜி இருக்கிறாங்க. இப்படி ஒரு செக்யூலர் கவர்மெண்ட் இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு கலெக்டரை வந்து இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி தப்பு பண்ண அந்த நிலத்தை எடுத்து கொடுன்னு சொல்லிட மாட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற சங்கியில் இருக்கக்கூடிய மாநிலத்தில் என்ன நிலைமை ஆறுது? அவர்கள் நியமிக்கக்கூடிய கலெக்டர், அதுதான் பிரச்சனை.
இப்ப இன்னொன்னு சரி, நீங்க சொன்ன மாதிரியே ஏற்கனவே இந்த சட்டம் வந்து அறிவிக்கப்பட்ட போது வந்து யார் வேண்டுமானாலும் இதை வக்பு நிலம் அப்படின்றத வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஒன்றிய அரசு தரப்புல இருந்து சொல்லப்பட்டது. இது தொடர்பாக உச்ச நீதிமன்றத்துல அவங்க ஏதாவது ஆர்குமெண்ட்ஸை வச்சாங்களா, அல்லது நீதிபதி வந்து அவங்களுடைய ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சு?
அதை பத்தி தனிப்பட்ட யார் வேணா எடுத்துக்கலாம்னு இவங்க வச்ச கருத்து இருக்கு இல்லையா, அது பத்தின அது அது மேல எந்த கருத்தும் நீதிபதி சொல்லல. எந்த கருத்துமே சொல்லாம கலெக்டர் இறுதி முடிவுங்கிறது சரியில்லைன்றதை சொல்லியிருக்கிறார். அப்ப அதை அவர் ஏத்துக்கலன்னு தானே அர்த்தம். வக்ஃபு எந்த நிலத்தை வேணா வக்ஃபு எடுத்துக்க முடியும்னு இவங்க வச்ச வாதத்தை நீதிபதி ஏத்துக்கலன்னு தானே அர்த்தம். அது பொய்ங்கிறது தானே அர்த்தம்.
இதுல முக்கியமா இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது உச்ச நீதிமன்றம் நேற்று சொல்லியிருக்கக்கூடியதுதான் என்னன்னா, இந்த சட்டத்துக்கு வந்து முழுமையான தடை விதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது இடைக்கால தீர்ப்பு தான் அப்படின்னும் பொழுது வரக்கூடிய நாட்கள்ல திமுகவோ அல்லது நிறைய பேர் வந்து இந்த வழக்குல வந்து இணைஞ்சிருக்காங்க. இப்ப எல்லாருடைய வாதங்களை கேட்டு இந்த சட்டத்தை வந்து முழுமையாக நீக்குவதற்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு?
வெளிப்படையா பேசணும்னா எனக்கு அதுல பெருசா நம்பிக்கை இல்லைங்க. ஆஹ் ஏன்னா நான் வந்து சட்டப்பூர்வமா நிறைய விஷயங்கள், நானும் சட்டம் படிச்சவன் தான், ஆஹ் ஒரு எல்எல்பி டிகிரி ஹோல்டர் தான் நானும். ஒரு சட்டத்தின் அடிப்படையில் வர வேண்டிய தீர்ப்புகளே சில நேரத்தில் சட்ட அடிப்படையில் இல்லாமல் இருந்திருக்கிறது என்பது என்னுடைய கருத்து. அதனால என்னால முழுமையா வந்து இது நீக்க சொல்லி Supreme Court சொல்லும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில எனக்கு இல்லை. நான் கட்சியோட கருத்தா சொல்லல, தனிப்பட்ட முறையில எனக்கு இல்லை. ஆனால் காலம் இப்படியே போகாதுல்ல, ஆட்சி மாறும்ல. நாளைக்கு இதை இதுல இது வந்து தப்புன்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆட்சி மேல அமையும்ல, அந்த ஆட்சி வந்து இந்த சட்டத்தை நீக்கும்ல, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அப்படியான ஒரு சூழ்நிலையை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் நிச்சயமா உருவாக்குவாருங்கிற நம்பிக்கை இருக்கு. அப்படி ஒரு கூட்டணி அரசை இந்த நாட்டிற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நிச்சயம் உருவாக்கி தருவார்கள், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அவர் உருவாக்கி தந்த அந்த ஒன்றிய அரசு அமைந்த பிறகு நிச்சயம் இந்த சட்டம் நீக்கப்படும்.
ஓகே சார், இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ நேற்று கொடுத்திருக்கக்கூடிய இந்த இடைக்கால தீர்ப்பு அப்படின்றது வந்து இஸ்லாமியர்களுக்கு ஒரு தீர்வு தரக்கூடிய விஷயமாக இருக்கா?
ஒருத்தர் தண்ணியில முழுகிட்டு இருக்கோம், ஒரு கட்டை இருக்கு, சரியா, ஒரே ஒரு கட்டையை பிடிச்சுக்கிட்டதுனால இப்ப என்னால மிதக்க முடியுது, சரிங்களா? ஒரு கப்பலோ இல்ல படகோ வந்தாதான் ஏறி தப்பிச்சு போக முடியும். இப்ப எனக்கு கப்பலோ படகோ வரல, புடிச்சிட்டு கட்டையை புடிச்சிட்டு மேல மூச்சு விடுறேன், அப்ப எனி டைம் நான் செத்தும் கூட போகலாம். இப்போ ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க, ஃபைனலா தீர்ப்பு வரல இல்ல கலெக்டர் விசாரிக்கலாம்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க? இப்போ ஒரு கருத்து சொல்லியிருக்காரு இவர், இப்ப கருத்து சொல்லியிருக்காரு, இடைக்காலத்துல விசாரிச்ச நீதிபதி கருத்து சொல்லியிருக்காரு இந்த மூணு விஷயத்துல. ஃபைனலா வரையிலையும் இல்ல இல்ல அதையும் நாங்க ஏத்துக்கிறோம்னு சொல்லிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? இப்போதைக்கு ஏதோ ஒரு நம்பிக்கை, அவ்வளவுதான். சரி ஏதோ முழுசா போகாது, ஓரளவு ஒரு தப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன நம்பிக்கையை கொடுக்குதே ஒழிய மற்றபடி இதை முழுமையா வந்து நம்ப முடியாது.
நிச்சயமா சார், மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் மிக பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.